வேலூர் கோட்டையில் உள்ளது போன்று கலைநுட்பத்துடன் கூடிய இரு சிற்ப தூண்களை உளி, சுத்தியல் மட்டுமே பயன்படுத்தி வடிவமைத்திருக்கின்றனர் மாமல்லபுரத்தை சேர்ந்த சிற்ப கலைஞர்கள். அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்ப்போம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த எச்சூர் பகுதியில் அமைந்துள்ளது சிற்பி தேவராஜ் என்பவரின் கலைக்கூடம். சிற்பக்கலைக்கு பெயர் போன இவர் வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப கருங்கற்களை சிற்பமாக்கி விற்பனை செய்து வருகிறார். அந்த வகையில் தற்போது ஜோலார்பேட்டை அருகே வக்கணம்பட்டி கிராமத்தில் கட்டப்பட்டு வரும் மாரியம்மன் கோயிலுக்காக பதினோரு அடி உயரத்தில் இரண்டு சிற்ப தூண்களை வடிவமைத்துள்ளார். கோயிலின் முகப்பு வாயிலை அலங்கரிக்கும் விதமாக வேலூர் கோட்டையில் உள்ளது போன்று யாளி, போர்வீரன், பேச்சியம்மன், அர்த்தநாரீஸ்வரர் உள்ளிட்ட சிற்பங்களுடன் இரண்டு தூண்களும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. தலா ஒன்பது டன் எடையிலான கருங்கற்களை சிற்ப தூண்களாக்கும் பணியில் தேவராஜுடன் மேலும் பத்து பேர் சுமார் ஒன்றரை ஆண்டுகளாக ஈடுபட்டனர். இவர்கள் பிற சிற்ப கலைஞர்களைப் போல எந்திரங்களை பயன்படுத்தாமல் முழுக்க முழுக்க உளி, சுத்தியல் கொண்டு மன்னர்களின் திராவிட கட்டிடக்கலை பாணியில் இதனை உருவாக்கியுள்ளனர். கற்சிற்பங்களுக்கு மக்களிடையே வரவேற்பு காணப்பட்டாலும் கல் எடுப்பு மற்றும் தொழிலாளர்கள் பற்றாக்குறையால் தொழில் நலிவுறுவதாக வேதனையுடன் தெரிவிக்கிறார் தேவராஜ்.
தொழிலுக்கு மூலப்பொருளாக இருக்கக்கூடிய கல் கிடைக்கிறதுல ரொம்ப சிரமமாக இருக்குது. அது கொண்டு வரதில் சிரமமாகுது, விலை கூடுதலாக இருக்குது, எளிதாக கிடைக்க மாட்டேங்குது, ஒப்பந்தம் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. அதனால் தமிழக அரசு இதில் கவனம் செலுத்தி சிற்பத் தொழிலுக்குன்னு ஒரு ஒப்பந்தமோ இல்லை அதுக்குன்னு ஒரு முறையான அனுமதியோ இல்லை அதுக்குன்னு சில குவாரிகளை ஒதுக்கியோ கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். சிற்பத்தொழிலில் இருக்கக்கூடியதை வந்து அதிக சந்திப்பு என்னென்னா தொழிலாளர்கள் பற்றாக்குறை. அது வந்து எல்லாருமே ஒரு இளநிலை பட்டம் படிச்சுட்டா உடனே ஒரு பொறியாளராகவோ இல்லை மற்ற விஷயத்துக்கோ தான் போகணுன்னு நினைக்கிறாங்க. இது வந்து அனுபவ ரீதியாக வரும்போது தாமதமாகுதுன்றதுனால நிறைய இளைஞர்கள் வந்து இது பக்கம் கவனம் செலுத்துறதில்ல.
பணிகள் முடிக்கப்பட்ட பின் இந்த சிற்ப தூண்கள் கிரேன் உதவியுடன் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் விரைவில் ட்ரெய்லர் லாரி மூலம் வக்கணம்பட்டி கோயிலுக்கு கொண்டு செல்லப்படும் என்று சிற்ப கலைஞர்கள் தெரிவித்துள்ளனர். சன் செய்திகளுக்காக கல்பாக்கம் செய்தியாளர் எஸ் ஜாஃபர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.